Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி என்னுடைய டெரஸ் கார்டனில் கம்போஸ்ட் வந்து நான் ஏப்ரல், மே, ஜூன் அந்த 3 மாதத்தில் வந்து நிறையவே நான் கம்போஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். கிச்சன் கம்போஸ்ட் வச்சு பண்ணிட்டேன். ஏன்னா இந்த மழை சீசன் இந்த ஆடி பட்டத்துக்கு வந்து நம்ம நிறைய காய்கறி விதைகள்லாம் நம்ம விதைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நான் நிறையா கம்போஸ்ட் பண்ணேன். இப்போ அதை வந்து நான் எடுத்து இப்போ நான் பாட்டிங் வேறு வேறு இடத்துல பண்ணிவிட்டு இதில் வந்து நான் விதைகளை நான் போட போகிறேன். இப்போ இந்த 20 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் வந்து கம்போஸ்ட் தான். இப்போ இந்த கீரையை வந்து தானாகவே தான் வளர்ந்தது. இந்த டெரஸில் வந்து நான் பெருக்கி அதில் இருக்கிற அந்த வேஸ்டெல்லாம் நான் எடுத்து அந்த கம்போஸ்ட்டில் போட்டதில் இப்போ தானாக வந்த கீரையை தான் இது முளைக்கீரை. இந்த கீரைகளை நான் எடுத்துடுறேன். இதிலிருந்து நான் இந்த கீரையை எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மண் நான் மேலே மட்டும் போடுறேன். நிறைய மண் நான் போடலை. ஏற்கனவே அடியில் கம்போஸ்ட் இருக்கு இல்லையா, அது மேலேயே வந்து ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு நான் இந்த ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் மண்ணை எடுத்து நான் போட்டு வச்சுருக்கேன். எல்லா பாட்டிலுமே வந்து நான் இந்த மண்ணு தான் வச்சுருக்கேன். எல்லாமே மோஸ்ட்லி இது இந்த வெஜிடபிள் கம்போஸ்ட் வச்சு தான் நான் இதில் வந்து நான் இப்போ காய்கறிலாம் விதைகளை நட போகிறேன். மேலே மட்டும் ஒரு 2-3 இன்ச்சஸ்க்கு மாத்திரம் நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் இந்த மண்கலவை தான் நான் போட்டிருக்கேன். இந்த மண்கலவை நான் வந்து எப்போ நான் ரெடி பண்ணேன், என்னென்னா அதில் கலந்துருக்கிறேன்னு நான் சொல்கிறேன். இது வந்து என்னுடைய கிச்சனில் இருக்கிற என்னுடைய மசாலா டப்பாவில் இருக்கிற வெந்தயம், வேர்க்கடலை இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டேன். சன்ஃப்ளவர் விதையும் கொஞ்சம் வாங்கினேன். இது வந்து வெள்ளை சோளம், வெள்ளை கலர் சோளம், மஞ்சள் கலர் சோளம். இது வந்து உளுந்து. இது என்னுடைய கார்டனில் வளர்ந்த உளுத்தம்பருப்பு தான் இது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்தது வெண்டைக்காவும் என்னுடைய கார்டனில் வளர்ந்து தான். இது இந்த க்ரோ பேக் ஃபுல்லாகவே கம்போஸ்ட் தான் இருக்குது. இது மேலே மண் மட்டும் போட்டுட்டு இந்த க்ரோ பேக் ஃபுல்லாகவே நான் வந்து வேர்க்கடலை நட போகிறேன். இப்போ நம்ம வேர்க்கடலை வந்து விவசாயம் பண்ணுவாங்களே, அதில் வேர்க்கடலை மட்டும் வேர்க்கடலையும் உளுத்தம்பருப்பும் விவசாயம் பண்ணதை நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த பெரிய க்ரோ பேக்கில் வேர்க்கடலையும் கொஞ்சம் உளுந்தும் போடலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. அதனால் வேர்க்கடலை இதில் வந்து வேர்க்கடலை மட்டும் பாருங்களேன், இந்த விதையெல்லாம் நான் போட்டுன்னு இருக்கேன். இந்த வேர்க்கடலை நட்ட உடனே ஒரு 5லேருந்து 7 நாளில் முளைச்சி வரதுக்கு நாள் ஆகும். ஆனால் இந்த காய்கள் வரத்துக்கு வந்து ஒரு 90 நாள் ஆகும். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 3 மாதமாவது ஆகும். 90 நாளில் வந்து காய்கள் வந்துருச்சுன்னா அதை நம்ம வந்து எடுத்துடலாம். மாதிரி விதைகள் வேர்க்கடலை, இந்த உளுந்து, இந்த மாதிரி விதைகள்லாம் நடும்போது எந்த விதை நட்டாலும் மண் வந்து உதிரியாக நல்லா பதமாக இருக்கணும். குழ குழன்னு சேர் சகஜமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து முளைப்பு திறன் வந்து ஜாஸ்தியாக வரும். இது வந்து உளுந்து தான் என்னுடைய கார்டனில் வளர்ந்தது. இதனுடைய சின்ன ஸ்டோரியே இருக்கும். இது வந்து இந்த உளுந்தெல்லாம் எப்படி வந்ததுன்னா நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது அரிசி உளுந்தெல்லாம் நம்ம அரைக்கிறோம் இல்லையா, அந்த உளுந்து கழுவுன தண்ணி எடுத்து செடிக்கு போட்டு அந்த செடியில் வளர்ந்த 2 செடியிலிருந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு எனக்கு விதை வந்தது. அந்த ஒரு ஸ்பூனை எடுத்து நான் மறுபடியும் போட்டு நிறைய ஒரு 30 கிராம்ஸ் அளவுக்கு எனக்கு ரெண்டாவது வாட்டி வந்து எனக்கு ஈல்டு வந்துச்சு. அதை சேவ் பண்ணி வச்சுட்டு இப்போ மறுபடியும் போடுறேன். இது வந்து சூரியகாந்தி விதை தாங்க. இது வந்து இந்த 20 லிட்டர் கேனில் சூரியகாந்தி விதையை நட்டு வைக்கிறேன். இது சூரியகாந்தி விதையோட வந்து நான் இன்னும் ஒரு விதையும் நான் சேர்த்து வளர்க்க வைக்க போகிறேன். சூரியகாந்தி வந்து அதுவும் 3 மாதத்து பயிர் தாங்க. 3 மாதம் விட 3 to 4 மாதம் இந்த மாதிரி ஆகும். செடி நட்டு ஒரு 3 to 4 மாதத்தில் காய்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஆடி மாதம் நம்ம நடுறோம்னா ஆடி மாதம் இப்போ வந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்லாம் வந்து காய்கள் வந்து நம்ம பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து கொஞ்சம் ஷார்ட் பீரியட்ல வந்து குறுகிய கால பயிர்கள்.
இதெல்லாம் வந்து
இது வந்து இந்த 3 மாதத்தில் காய்ச்சி முடிச்ச உடனே இதெல்லாம் எடுத்துட்டு வேறு செடிகளை நட்டு வச்சுக்கலாம். இது வந்து வெள்ளை சோளம் தான். இது வந்து ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வெள்ளை சோளத்தை வந்து நான் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து நிறைய பறவைகள்லாம் வரும். அந்த பறவைகள்லாம் வந்து இந்த சோளம், இந்த வெள்ளை சோளம் தான் ரொம்ப விரும்பி கம்பு, சோளம் இதெல்லாம் ரொம்ப விருப்பமாக சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தானியம் அதுக்கு. அதனால் இதையும் நான் வந்து நட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ தூரம் வளர்ந்து எவ்வளோ காய்கள் வருது, அதுக்கு பறவைகள் எப்படி வருது, எந்த சாப்பிடுதுன்றதையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து வெந்தயம். இப்போ நான் இந்த பெரிய க்ரோ பேக்கில் வந்து வெறுமனே இதுதான் போட்டிருக்கேன், வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். இதில் வந்து அது வளர்ந்து வரத்துக்கு எப்படியும் வந்து 90 நாள் ஆகிடும் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து இந்த வெந்தயம் வந்து ஒரு 7லேருந்து 8 நாள் இல்லைன்னா முக்கியமாக ஒரு 10 நாள்லேயே வந்து இது ஆல்மோஸ்ட் வளர்ந்து வந்துடும். அது எடுத்துடலாம். இப்போ வெறுமனே வேர்க்கடலை மட்டும்தான் இதில் வளர்ந்து வரும். அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே செடியே நம்ம அதில் வந்து பயிரிடாமல் 2-3 செடிகளை வந்து அதை நம்ம வளர்த்துட்டு வந்தோம்னா நம்ம இடமும் சேவ் ஆகும், நம்மளுக்கு அந்த ஈல்டும் வந்து நிறைய கிடைக்கும். இப்போ வெந்தயம் போட்டுட்டு அது மேலேயே நான் கொஞ்சம் மண்ணை தூவி விட்டுட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டேன். இப்போ தண்ணியை நான் வந்து தூவி விடுறேன். இப்போ தண்ணியை நம்ம வந்து ஃபோர்ஸாக ஊற்றக்கூடாது, தெளித்து தான் விடணும். ஏன்னா விதைகள்லாம் நட்டு வச்சிருக்கணும், அது வந்து ஊற்றும் போது பேத்துக்கிட்டு வந்துடும். அதனால வந்து நான் இந்த தெளித்து விடுறேன். காலையிலையும் சாயந்தரம் கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து விட்டால் போதும். இப்போ வந்து மழை சீசன் வேறு ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து மழை சீசன் இருந்தாலும் நம்ம அதிகமாக வந்து தண்ணியும் ஊற்ற வேண்டிய தேவையில்லை. ஆகஸ்டில் வந்து இப்போ மழை சீசன் இருந்தாலும் நம்ம வந்து அதிகமாக வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம்.
ஆடி
மாதத்தில் வந்து விதைகள் நடும்போது அது வந்து நிறைய ஈல்டு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நோய் தாக்கத்திலும் இருக்காதான். ஏன்னா அப்போ மழை சீசன்ன்றதால அந்த மழை தண்ணி வந்து அது மேலே படுறதால நம்ம அதுக்கு வந்து நிறைய நோய் தாக்கத்தில் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நிறைய ஈல்டும் கிடைக்குமா. அதனால தான் வந்து ஆடி மாதத்தை வந்து சூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் என்னென்ன காய்கறிகளில் நம்ம விதைகளை விதைக்கலாம்னா, கத்திரிக்காய் விதை, வெண்டைக்காய், பீன்ஸு, முள்ளங்கி, பாகற்காய், அதாவது கொடி வகைகள், அவரைக்காய், புடலங்காய், சுரக்காய் இருக்கு இல்லையா, நீர் காய்கறிகள், அதெல்லாம் வந்து விதைச்சா 3 மாசத்துல தான் அது வந்து வளர்ந்து வந்து நம்மளுக்கு ஈல்டு கொடுத்துரும். அது முடிஞ்ச உடனே அடுத்த குளிர்கால பயிரான பீட்ரூட்டு, கேரட்டு, அப்புறம் அந்த ப்ரக்கோலி, இதெல்லாம் கேபேஜ், இதெல்லாம் வந்து நம்ம நட்டுக்கலாம். 3 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு முறை வந்து நம்ம இந்த காய்கறிகளை மாற்றி மாற்றி நம்ம வளர்த்துக்கலாம்.
வளர்த்துக்கலாம்.
என்னுடைய டெரஸ் கார்டனில் பாருங்கள், இப்போ இந்த உளுந்து ரொம்ப நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. உளுந்தும் கத்திரிக்காவும் இது என்னுடைய கார்டன்லேருந்து வந்த சீட்ஸ் தான். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ நம்ம கார்டன்லேருந்து வளர்ந்த அந்த செடிகள்லேருந்து வர விதைகளையே நம்ம வந்து எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். இது புதினா எல்லாமே கட் பண்ணிட்டேன், நிறையவே வளர்ந்து வந்தது. இது வந்து எனக்கு இந்த உளுந்து வந்து இந்த வாட்டி எவ்வளோ வருதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கு வந்து ஒரு 10 விதையிலிருந்து ஒரு 2 ஸ்பூன் அதை போட்டு நான் 2 ஸ்பூன் எடுத்தேன். 2 ஸ்பூன்லேருந்து ஒரு 30 கிராம் அளவுக்கு ஒரு மறுபடியும் ஒரு ஈல்டு கிடச்சிது. இப்போ எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இதேமாதிரி நம்ம விதைகளை மூலமாகவே நம்ம நிறைய செடிகளை வளர்த்து ஹெல்த்தியான ஒரு காய்கறிகளை நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து எல்லோ கார்ன்ஃப்ளவரும் சன்ஃப்ளவர் தான் போட்டிருக்கேன். இதுலேயே நான் வந்து கத்திரிக்காய் விதைகளும் போட்டிருக்கேன். அது வளர்ந்ததுக்கு அப்புறமா வேறு வேறு பாட்டில் வந்து ரீபாட் பண்ணிக்கலாம் இந்த கத்திரிக்காய் செடிகளை. நான் இதுக்கு யூஸ் பண்ண மண் வந்து ஏற்கனவே நான் ஜூன் மந்தே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பயோ ஃபெர்டிலைசர் அண்ட் ரெட் சாயிலும் கோகோ பீட்டு மூணுமே கலந்து நான் ஒரு பேக்கில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அதுதான் இப்போ வந்து இந்த கம்போஸ்ட் மேலே எடுத்து ஒரு 3 இன்ச்சஸ்க்கு ஒவ்வொரு பாட்லையும் நான் போட்டுட்டு இந்த விதைகளை போட்டதால நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் வந்திருக்கு எனக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.